நம்ம நினைச்சபடியே இந்த பாண்டியன் வீட்டில் இருக்க எல்லார் பேர்லயுமே எஃப்ஐஆர் போட்டாச்சு. இதுக்கப்புறம் பாண்டியன் குடும்பத்தை நம்ம வழிக்கு கொண்டு வந்துடலாம், நம்ம பொண்ணை மறுபடியுமே வந்துட்டு பாண்டியன் வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டுலாம் அப்படி சொல்லிட்டு இந்த பாக்கியமாணிக்க ரெண்டு பேருமே முத்துவேல் சக்திவேல் மேல தான் முழுசாவே நம்பிக்கை வச்சிருந்தாங்க. ஆனா கடைசி நேரத்தில் மனசு மாறி தான் தங்கச்சி குடும்பத்துக்காக முத்துவேல் சக்திவேல் ரெண்டு பேருமே என்ன நடச்சுங்கிற உண்மையெல்லாம் சொன்னதால இப்போ ஒட்டுமொத்த பாண்டியன் வீட்டாளருமே இந்த கேஸ்ல இருந்து ரிலீஸ் பண்ணிடுறாங்க. சரி, இந்த முத்துவேல் சக்திவேல் தான் நம்ம காலை வாரிட்டாங்க, இதுக்கப்புறம் நம்மள நம்ம தான் பாத்துக்கணும், இந்த பாண்டியன் வீட்டாளர்களை சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லி முடிவு பண்ற பாக்கியம் வந்துட்டு என் பொண்ணுக்கு நான் 80 பவுன் நகை போட்டிருந்தேன், அந்த நகை எனக்கு திருப்பி தர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்லேயே கேட்டிருந்தாங்க. தங்கமயிலோட நகை இதுக்கு மேல நமக்கு எதுக்கு, தங்கமயில இந்த வீட்டுக்கு வரப்போறது கிடையாது, அந்த நகையை அதுக்கிட்டே கொடுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பாண்டியன் வீட்டாளருமே வந்துட்டு தங்கமயிலோட நகையெல்லாம் எடுத்துட்டு போய் பாக்கியம் கையிலேயே கொடுத்துறாங்க. நகையெல்லாம் கையில வாங்கிட்டு மறுபடியும் டிராமா ஸ்டார்ட் பண்ற பாக்கியம் வந்துட்டு நான் என் பொண்ணுக்கு போட்டது 80 பவுன் தங்க நகை, இதுல முக்காவாசிக்கு நகை எல்லாமே கவரிங் நகையா தான் இருக்கு, நீங்களே பாருங்க மேடம் எல்லாமே கருத்து போயிருச்சு அப்படி சொல்லிட்டு இந்த பாண்டியன் வீட்டாளர்களுக்கு நகை பத்திரம் உண்மை தெரியாதுங்கிற ஒரே காரணத்துக்காக இவங்க என் பொண்ணோட நகையெல்லாம் திருடி வச்சுக்கிட்டு அதுக்கு பதிலா கவரிங் நகை கொடுத்து என்னை ஏமாத்த பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஸ்டேஷன் போனதுக்கு அப்புறம் மறுபடியும் பாக்கியம் ஒரு டிராமா போட ஆரம்பிக்கிறாங்க. கடைசி நேரத்துல இவங்க இப்படி தான் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி கணிச்சு வச்சிருந்த மீனா வந்துட்டு ஸ்டேஷனுக்கு வந்து இன்ஸ்பெக்டர் முன்னாடியே ஒட்டுமொத்த ஆதாரத்தையுமே எடுத்து காமிச்சு எல்லா விஷயத்திலும் போய் சொன்ன மாதிரி இந்த தங்கமயில் குடும்பம் நகை விஷயத்திலும் போய் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற உண்மையை மீனா உடைச்சிடுறாங்க. எப்படியாவது நம்ம பொண்ணு அந்த வீட்டுக்கு அனுப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி வாய்ப்பா பாக்கியம் நம்பிக்கிட்டு இருந்தது இந்த நகையை மட்டும்தான். அந்த நகை விஷயத்திலும் மீனானாலே ஒரு முடிவுக்கு வந்தது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் இந்த தடவை கோர்ட்ல இருந்து வெளியே வந்ததுமே பழனி வந்துட்டு ரொம்பவே சந்தோஷமா நம்ம வீட்டாளுக்கு எல்லாருக்குமே ஜாமீன் கிடைச்சிருச்சு, இனிமேல் எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாரும் வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இதை கேட்டதுமே ரொம்பவே சந்தோஷப்படுற அரசி வந்துட்டு அப்ப இனிமேல் நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை மாமா, அம்மா அப்பா இனிமேல் நம்ம கூட தானே இருக்க போறாங்க, எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு இல்ல, தங்கமயிலக்கா குடும்பத்தினால இனிமேல் நமக்கு எந்த ஒரு தொல்லையும் வராதுல அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்பதான் வக்கீலுமே வந்து அரசி கிட்ட இன்னும் கேஸ் எல்லாம் ஃபுல்லா முடியலமா, அவங்க தேவையான ஆதாரம் எதுவுமே சப்மிட் பண்ணவே இல்ல, கேஸ் முடியறதுக்கு இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும், நமக்கு இப்போதைக்கு ஜாமீன் கிடைச்சிருச்சு, உங்க அம்மா அப்பாவை நீங்க வீட்டுக்கு கூட்டு போலாம் அப்படின்னு சொன்னதுமே எப்படி ஒரு வழியா அம்மா அப்பா இந்த பிரச்சனையில இருந்து கடந்து வந்துட்டாங்கல்ல, நமக்கு அதுவே போதும், அம்மா அப்பா பார்த்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அரசி வந்து ரொம்ப சந்தோஷமா அங்கிருந்து கிளம்பி ஸ்டேஷனுக்கு போறாங்க. ஸ்டேஷன்ல பாண்டியன் வீட்டாளர்கள் எல்லாருமே கையெழுத்து போட்டுட்டு அங்க இருந்து கிளம்பலாம்னு நினைக்கிறப்ப அங்க வர பாக்கியம் வந்துட்டு அதுக்குள்ளாட்டி எல்லாமே முடிஞ்சிருச்சுன்னு நினைக்காதீங்க, இன்னும் எவ்வளவு நாள் ஆனாலும் மறுபடியும் என் பொண்ணு அந்த வீட்டுல தான் வாழும், அது வரைக்கும் நான் உங்களை சும்மாவே விட மாட்டேன் அப்படி சொல்லிட்டு உள்ள போற பாக்கியம் வந்துட்டு என் பொண்ணோட நகையெல்லாம் வந்து இந்த பாண்டியன் வீட்டாளர்கிட்ட தான் இருக்கு, அந்த 80 பவுன் நகையை என்கிட்ட திருப்பி தர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்ப ரொம்பவே கோமா பேசுற சரவணன் வந்துட்டு உங்க பொண்ணு கூட நான் இதுக்கப்புறம் சேர்ந்து வாழ போறதே கிடையாது, இதுக்கப்புறம் அந்த பொண்ணோட நகை எனக்கு எதுக்கு, இன்னைக்கே போய் அந்த நகையெல்லாம் எடுத்துட்டு வரேன் நீங்க வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் கோவமா அங்க இருந்து கிளம்புறாரு. இப்ப வழக்கம் போல திட்டம் போட்டு பாண்டியன் வீட்டை சிக்க வைக்கணும்னு சொல்லி யோசிக்கிற பாக்கியம் வந்துட்டு இவங்க போய் கண்டிப்பா அந்த நகையெல்லாம் எடுத்துட்டு வர போறாங்க, ஆல்ரெடி தங்கமயில் வந்து நம்ம கிட்டே சொல்லிருச்சு, இருக்கிற நகையில முக்காவாசி நகை எல்லாமே கருத்து போயிருச்சு, இப்ப மிச்சம் மீதி இருக்கிற எல்லா நகையுமே கருத்து போயிருக்கும், இவங்க அந்த நகையெல்லாம் கொண்டு வந்து நம்ம கிட்ட கொடுக்க போறாங்க, இவங்க யாருக்குமே தான் நகை பத்திரம் உண்மையெல்லாம் தெரியாது இல்ல, நகையை மட்டும் கொண்டு வந்து நம்ம கிட்ட கொடுத்தாங்கன்னா நான் என் பொண்ணுக்கு 80 பவுன் தங்க நகை போட்டேன், அந்த நகையெல்லாம் அவங்க திருடி வச்சுக்கிட்டு அதுக்கு பதில் கவரிங் நகை கொடுத்து ஏமாத்த பாக்குறாங்கன்னு சொல்லிட்டு மறுபடியும் உங்க மேல இன்னொரு கேஸை போட்டலாம் அப்படி சொல்லி பாக்கியம் முடிவு பண்ணிடுறாங்க. இந்த பாக்கியத்தோட சூழ்ச்சி என்னங்கிறதே தெரிஞ்சுக்காம வீட்டுக்கு வர பாண்டியன் வீட்டாளர்களும் எப்பயும் போல உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் கூட சரவணன் வந்துட்டு தங்கமயிலோட நகை பத்தின விஷயம் தான் மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கு. கோமா ரூம்குள்ள போற சரவணன் வந்துட்டு தங்கமயிலோட நகையெல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்காரு. வீட்டுல இருக்க யாருக்கிட்டுமே சொல்லாம சரவணன் வந்துட்டு அங்கிருந்து கிளம்பி ஸ்டேஷன் கிளம்பிட்டு இருக்காரு. அப்ப சரவணனை போக விடாம தடுக்கிற பாண்டியன் வந்துட்டு ஏன்டா இவ்வளவு அவசரப்பட்டுக்கிட்டு இருக்கிற, கொஞ்சம் பொறுமையா இருடா, நாங்களும் வரோம், எல்லாருமே போய் கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. எனக்கா நம்ம வீட்டாளுக்கு இது வரைக்கும் ஸ்டேஷனுக்கு வந்ததெல்லாம் போதும்பா, இந்த பிரச்சனையை நானே பாத்துக்கிறேன் அப்படி சொல்லி சரவணன் வந்துட்டு வீட்டுல எல்லாருமே விட்டுட்டு அவரான் தனியா கிளம்ப பாக்குறாரு. இருந்துமே பிடிவாதமா பேசுற பாண்டியன் வந்துட்டு நாங்க எல்லாருமே கூட வரோம், நீ அங்க தனியா போனா சும்மா இருக்க மாட்டே, கண்டிப்பா தங்கமயிலோட அம்மா அப்பா உங்ககிட்ட ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்க, நாங்க வந்தனா நீ கொஞ்சம் அமைதியா இருப்ப, நாங்களும் கூட இல்லைன்னா ஏதாவது பிரச்சனை பெருசாயிருச்சுன்னா மறுபடியும் உன்னை தூக்கி உள்ள போட்டுருவாங்க சரவணா, அதனால தயவு செய்து இந்த விஷயத்துல நான் சொல்றதை கேளு அப்படின்னு சொல்லிட்டு இங்க சரவணன் கூட கிளம்பி பாண்டியன் வீட்டால எல்லாருமே ஒன்னா கிளம்பி ஸ்டேஷனுக்கு போயிடுறாங்க. இப்படி பாண்டியன் வீட்டால வர வரைக்கும் ஸ்டேஷன்லேயே வெயிட் பண்ணிட்டு இருந்த பாக்கியம் வந்துட்டு எப்படியோ ஒரு வழியா என்னோட நகையெல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. அந்த நகையெல்லாம் ஃபர்ஸ்ட் என்கிட்ட கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி பாக்கியமே கேட்கறாங்க. சரவணனுமே மட்டும் கோவத்தோட நகையெல்லாம் எடுத்து இன்ஸ்பெக்டர் கிட்ட கொடுக்குறாரு. இவங்க பொண்ணுக்கு போட்டேன்னு சொன்ன 80 பவுன் நகை இதுதான், இது வரைக்கும் இந்த பாக்ஸ் கூட நாங்க யாரும் ஓப்பன் பண்ணி பார்க்கவே இல்லை, இந்த நகையெல்லாம் இதுல தான் இருக்கு எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் கையில கொடுக்குறாரு. இன்ஸ்பெக்டருமே வந்து அந்த நகை பாக்ஸ் வாங்கி இதெல்லாம் உங்களோட நகை தானா செக் பண்ணி பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி பாக்கியத்தை கொடுக்குறாங்க. ரொம்பவே ஆர்வத்தோட வாங்கி பாக்குற பாக்கியம் வந்துட்டு நான் என் பொண்ணுக்கு 80 பவுன் தங்க நகை போட்டிருந்தேன், ஆனா இந்த பாக்ஸ்ல இருக்கிறது முக்காவாசி எல்லாமே வந்துட்டு கவரிங் நகையா தான் இருக்கு, என் பொண்ணுக்கு நான் போட்ட தங்க நகை எங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் முன்னாடி பாக்கியம் கேட்டதுமே ஒட்டுமொத்த பாண்டியன் விட்டாலுமே ஆடி போயிடுறாங்க. நீங்க உங்க பொண்ணுக்கு போட்ட நகை நாங்க யாருமே எடுக்கவே இல்லை, உங்க பொண்ணு தான் அந்த பாக்ஸ்ல நகை இத்தனை நாளா வச்சுக்கிட்டு இருந்துச்சு, உங்க பொண்ணோட நகை எப்படி இருக்குங்கிறத கூட நாங்க இது வரைக்கும் பார்த்ததில்ல, இவங்க ஏதோ போய் சொல்றாங்க, இதுக்கு பின்னாடி ஏதோ மர்மம் இருக்கு அப்படின்னு சொல்லி சரணன்மே இன்ஸ்பெக்டர் சொல்லிட்டு இருக்காரு. இது அவங்களோட நகைன்னு சொல்லி நீங்க தானே எடுத்துட்டு வந்து கொடுத்தீங்க, உங்க வீட்டுல தானே இத்தனை நாள் அந்த நகையெல்லாம் இருந்துச்சு, அப்புறம் எப்படி தங்க நகை கவரிங் நகையா மாறும் அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டரே வந்து இப்ப பாண்டியன் வீட்டாளர்களை பார்த்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க இப்படிதான் மேடம் எல்லா விஷயத்தையுமே போய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்காங்க, நான் தான் உங்ககிட்ட ஏற்கனவே சொன்னேன்ல, இவங்க நகை பணத்துக்கு ஆசைப்பட்டு தான் என் பொண்ணை வீட்டை விட்டு வெளியே விரட்டிட்டாங்க, நீங்க யாருமே நம்பல, கோர்ட்லயுமே இவங்களுக்கு சாதகமா தீர்ப்பு வந்துருச்சு, இப்பயாவது இந்த குடும்பத்தை பத்தி உங்களுக்கு புரியுதா, என் பொண்ணோட மறுபடியும் சேர்ந்து வாழ முடியாதுன்னு கன்ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் என் பொண்ணோட நகை எதுக்கு திரும்ப கொடுக்கணும், அந்த நகையை திருடி வச்சுக்கலாம்னு சொல்லி முடிவு பண்ணி என் பொண்ணோட தங்க நகை எல்லாத்தையுமே திருடி வச்சுட்டு அதுக்கு பதிலா கவரிங் நகை கொடுத்து ஏமாத்த பாக்குறாங்க. உங்க கண்ணு முன்னாடி எப்படி எல்லாம் பித்தலாட்டம் பண்றாங்க பாத்தீங்களா, இத்தனை நாளா என் பொண்ணுக்கு இதான் மேடம் நடந்துக்கிட்டுச்சு அப்படி சொல்லி பாக்கியம் வந்துட்டு மறுபடியும் ஸ்டேஷன் அழுது டிராமா பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நடக்கிறதெல்லாம் பாக்குற பாண்டியனுக்கு என்ன பண்றதுனே புரியல. கல்யாணத்துக்கு முன்னாடி இவங்க 80 பவுன் நகை போறேன்னு தானே சொன்னாங்க, அப்ப உண்மையிலே இவங்க தங்க நகை தான் போட்டிருப்பாங்க, அது எப்படி கவரிங் நகையா மாறி இருக்கும், நீ எது எடுத்து செலவு பண்ணிட்டா சரவணா அப்படி சொல்லி பாண்டியன் போய் இப்ப சரவணன்டே கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. நீங்க ஏன்பா என் மேலாம் சந்தேகப்பட்டு இருக்கீங்க, தங்கமயிலோட நகை எப்படி இருக்குன்னு இது வரைக்கும் நானுமே பார்த்ததில்ல, எனக்கு இதுக்கு எந்த சம்பந்தமே இல்லப்பா, கண்டிப்பா இது தங்கமயிலோட சூழ்ச்சியா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி இங்க சரவணனுமே பேசிட்டு இருக்காரு. அவ்வளவு நேரம் பொறுமையா இருந்த ராஜி மீனாவும் இதுக்கு மேல உண்மையை மறைக்க கூடாதுன்னு சொல்லி முடிவு பண்ணி ரெண்டு பேருமே முன்ன வந்து உண்மையெல்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நானும் ராஜி ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டோமா, இந்த நகை பத்தின உண்மையெல்லாம் எனக்கு ராஜிக்கு ஆல்ரெடியே தெரியும், தங்கமயிலுக்காக அவங்க போட்ட 80 பவுன் நகையில வெறும் 8 பவுன் மட்டும் தான் தங்க நகை, இது எல்லாமே கவரிங் நகை தான். இந்த உண்மை எங்க ரெண்டு பேருக்கும் ஆல்ரெடி தெரியும், எங்களுக்கு இந்த உண்மை தெரியுங்கிறது அந்த பாக்கியத்துக்கும் மாணிக்கத்துக்குமே தெரியும். அவங்க ரெண்டு பேரும் தான் இத்தனை நாள் அந்த உண்மையை வீட்டில் இருக்க யார்கிட்டயும் சொல்லிடாதீங்க, என் பொண்ணோட வாழ்க்கையை உங்களை நம்பி தான் இருக்கு, இது எல்லாமே கவரிங் நகைன்னு சொல்லிட்டேன்னா அப்புறம் வீட்டில் இருக்க எல்லாரும் சேர்ந்து என் பொண்ணை வீட்டை விட்டு வெளியே விரட்டிடுவாங்க, எங்களுக்கு பிசினஸ்ல கொஞ்சம் லாஸ் ஆயிருச்சு, கொஞ்ச நாள் நாங்க பணத்தை ரெடி பண்ணி அதுக்கு பதிலா தங்க நகை நாங்க கொடுத்துறோம், அது வரைக்கும் இந்த உண்மையை வீட்டில் இருக்க யார்ட்டையும் சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டு தங்கமயிலக்காவும் உங்க அம்மா அப்பாவும் எங்ககிட்ட கெஞ்சி கேட்டுக்கிட்டாங்க. அதனால இத்தனை நாள் அந்த உண்மையை வீட்டில் இருக்க யார்கிட்டயுமே சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் டைம் ராஜி மீனா நகை பத்தின உண்மையை வீட்டில் இருக்க எல்லார்ட்டுமே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இத்தனை நாள் அந்த உண்மை தெரிஞ்சிருந்து ஏன் மீனா மறைச்சிங்க, இன்னைக்கு அதை அவங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டு இப்போ மறுபடியும் நம்ம மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க, இப்போ அதுக்கு என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு கோமதியுமே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப அந்த பாக்கியம் எல்லாமே திட்டம் போட்டு தான் பண்ணிருக்காங்க. நம்ம இப்படி கவரிங் நகை தான் அவங்க ஆல்ரெடி போட்டிருந்தாங்கன்னு சொன்னோம்னா இதுக்கப்புறம் இன்ஸ்பெக்டருமே நம்ப மாட்டாங்கல்ல, அதனால தான் நமக்கு உண்மை தெரிஞ்சுதாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு மறுபடியும் அவங்க போய் சொல்லி இப்படி ஒரு கேஸை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது மீனாக்குமே புரிய வந்துருது. கண்டிப்பா இந்த பிரச்சனை வந்து நம்ம யாருமே தப்பிக்க முடியாதுன்னு சொல்லி பாண்டி வீட்டால எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அப்பதான் மீனாக்கு ஒரு ஐடியாவுமே தோணுது. நம்ம வீட்டுல தான் சிசிடிவி கேமரா இருக்குல்ல, அன்னைக்கு தங்கமயிலோட அம்மா அப்பா வந்தப்ப எல்லாரும் மாடியில நின்று தான் பேசிக்கிட்டு இருந்தோம், அப்பதானே நகை பத்தின உண்மை எல்லாமே அவங்க சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பேசாம அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்து செக் பண்ணி பார்த்தோம்னா இவங்க வாயாலே எல்லா உண்மையுமே சொல்லியிருப்பாங்க, அது எல்லாமே ரெக்கார்ட் ஆயிருக்கும். அந்த ஃபுட்டேஜ் மட்டும் இருந்துச்சுன்னா அதை நம்ம இன்ஸ்பெக்டர் காட்டிட்டோம்னா இந்த நகை விஷயத்துல இந்த தங்கமயில் குடும்பம் எப்படி எல்லாம் பித்தலாட்டம் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம ப்ரூஃப் பண்ணிடலாம், நம்ம வீட்டாளர்கள் இந்த பிரச்சனை வந்து காப்பாத்தலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிற மீனா வந்துட்டு இங்க பாண்டியன் வீட்டால எல்லாருமே ஸ்டேஷன்ல விட்டு அவங்க பாட்டு கிளம்பி வீட்டுக்கு போயிடுறாங்க.
வீட்டுக்கு போனதுமே அந்த டேட்டை கண்டுபிடிச்சு அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் எடுத்துட்டு மீனா மறுபடியும் இங்க ஸ்டேஷனுக்கு வந்துடுறாங்க. உடனே இன்ஸ்பெக்டர் போய் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் காட்டுற மீனா வந்துட்டு இதுக்கு முன்னாடி இவங்க எப்படி போய் சொன்னாங்களோ அதே மாதிரி தான் நகை விஷயத்திலையும் போய் சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி உங்க கவரிங் நகை தான் உங்க பொண்ணுக்கு போட்டிருக்காங்க அப்படிங்கிற உண்மை எனக்கு ராஜிக்குமே தெரியும். இதனால தங்கமயிலோட அக்கா வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக நானும் ராஜி அந்த உண்மையை சொல்லாம விட்டுட்டோம். ஆனா அது உங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டு இப்படி மாத்தி பேசுவாங்க நான் நினைச்சு கூட பார்க்கல. இவங்க உங்க பொண்ணுக்கு கவரிங் நகை தான் போட்டிருக்காங்க அப்படிங்கிறக்கான ஆதாரம் இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு மாடியில் நடந்தது எல்லாத்தையுமே சிசிடிவி ரெக்கார்டோட மீனா வந்து இன்ஸ்பெக்டர் கையில கொடுத்துறாங்க. இப்படி ஒரு ஆதாரம் இருக்கும் அப்படி சொல்லி தங்கமயில் வீட்டால யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. இப்ப நகை விஷயத்துல இந்த தங்கமயில் குடும்பம் ஏமாத்திருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். இதுக்கு மேல பாண்டியன் வீட்டாளர் மேல எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்க முடியாது. தொடர்ச்சியா நீங்க தான் உங்க மேல பொய்யான புகார் கொடுத்திருக்கீங்க. இப்ப பாண்டியன் வீட்டாளர் உங்க மேல ஒரு புகார் கொடுத்தாங்கன்னா பொய்யான பழி சுமத்துறதுக்காக நாங்க உங்க மேல தான் நடவடிக்கை எடுக்கிற மாதிரி இருக்கும்னு சொல்லி இன்ஸ்பெக்டர்னே சொல்லிடுறாங்க. நடக்கிறதெல்லாம் வச்சு பாக்குறப்ப கண்டிப்பா அந்த பாண்டியன் குடும்பத்தை பழி வாங்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் தங்கமயிலோட அம்மா மட்டும் மறுபடியும் நகையை பத்தி கேட்டிருக்காங்க. இதுக்கு மேலேயும் ராஜி மீனா வந்து தாமதப்படுத்தாம நகை பத்தின உண்மையை வீட்டுல இருக்க எல்லார்ட்டையுமே சொல்லி பிரச்சனை பெருசாகிறதுக்கு முன்னாடி தடுத்துட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.